வாணியம்பாடி டு ஆம்பூர் விண்ணமங்கலத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல விநாயகர் சிலை இருக்குது. நல்லா கம்மி ரேட்டு, நல்ல தரமாக இருக்குது.
எல்லாம் இங்கேயே செய்கிறாங்க மாதிரி இருக்குதுண்ணா.
எல்லாம் இங்கே செய்கிறது,
கலரிங்லாம் இங்கேயே கொடுக்குறாங்க போது. அப்படியே உள்ளேருந்து வரமா எத்தனை
இங்கேயே கலர் பண்ணிட்டுருக்காங்க. அப்போது
செம்மையாக இருக்குது கலர்லாம். ஏய்
விநாயகர்லாம் அங்கே பாருங்கள், கிருஷ்ணர் மாதிரி செம்மையாக இருக்குது விநாயகர்லாம் இங்கே.
பயங்கரமாக இருக்குது அடி.
அதுக்குள்ளே யாரோ ஒருத்தர் இங்கே வாங்கி
எல்லாமே இது பாம்பே பீஸு, அட்டெல்லாம் இல்லை.
இங்கே பாருங்கள், நம்ம வெங்கடேஷ் பெருமாள் மாதிரி இந்த விநாயகர் வந்து சூப்பராக இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த விநாயகர்.
இவ்வளோ பூந்து வரும் போல இது.
பாருங்கள், இது வந்து 10 அடி. நல்ல நிஜமாலே சூப்பராக இருக்குது விநாயகரெல்லாம். நம்ம கம்மி ரேட்டு தான். யா பண்ணுறோம், காப்பி ரைட்ஸ் வரும். இங்கே பாருங்கள், இந்த விநாயகர் கூட சூப்பராக இருக்குது. அது நம்ம இதுக்கு வெளிச்சங்கிறதுனால இதாக தெரியுது.
பாக்ஸ் வந்துக்குதா?
விநாயகர்லாம் சூப்பராக இருக்குது இங்கே.
காப்பி கொடுத்துருக்காங்களா?
இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசு.
ஆல்மோஸ்ட் எல்லாம் புக்கிங் ஆயிட்டு.
பாருங்கள், புக்கிங் ஆனதை இந்த மாதிரி கயிறு கட்டி வச்சுருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர்
இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கருப்பு கலர் அப்படியே ஒரிஜினல் பிள்ளையார் உக்காந்துக்கிற மாதிரியே இருக்குது.
இன்னும் இது புக்கிங் ஆகணும். எல்லாம் பெருசு எல்லாமே. இது ஒன்று, அது ஒன்று,
சோபாவில் உக்காந்துக்கிறாரு.
இது புக்கிங் ஆகணும்.
இது ஒன்று புக்கிங் ஆகலை.
ஆல்மோஸ்ட்
அப்புறம் அந்த பக்கம் இன்னொன்று, அது ஒன்று புக்கிங் ஆகலை.
புக்கிங் பண்ண கைக்காரா?
ம்.
அதே மாதிரி எத்தனை போகிற பீஸ் எல்லாம் போகாது, நின்று வரும்.
இது
இவர் தான் ஓனரு. நீங்கள் விநாயகர் வேணும்னா இவரை வந்து கான்டாக்ட் பண்ணலாம்.
<laughs>
இங்கே பாருங்கள், குட்டிஸாக அரை அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் இங்கே பிள்ளையார் இருக்குது.
வேற என்ன சொல்கிறேன்,
பாருங்கள், அந்த கடைசி விநாயகர் இன்னும் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள்,
ஏதோ.
அரை அடியிலேருந்து 10 அடி வரைக்கும். நிஜமாலே நல்ல கம்மி ரேட்டு நிஜமாலே. பாருங்கள், அது இந்த விநாயகர் சூப்பராக இருக்குது. நாங்களும் இங்கே தான் ஒன்று புக் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது விநாயகர் எல்லாம். பாருங்கள், எல்லா விநாயகருமே நல்லா இருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து புக் பண்ணி சிலை வாங்கிக்கோங்க.
இந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அச்சீவ் பண்ணணும்.
அவருடைய கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் போடுறேன்.
நான் இந்த இயர் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அச்சீவ் பண்ணணும்.
நீங்கள் வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
எடுத்துக்காக மூவிங் ஃபாஸ்ட்டாக மூவிங்
அந்த மாதிரி வீடியோ நம்ம சேனலில் போடலாம்.
நீங்கள் ஓல்டு மாடலையே போட்டீங்கன்னா.
Okay friends, bye.